நாம எல்லோரும் ஏன் இன்ஜினியரிங் காலேஜே சேர்றோம்? ஐடி சம்பளத்துக்காக சில பேர், அமெரிக்கா வேலைக்காக சில பேர், அதிகமா வரதட்சணை வாங்கலான்னு சில பேர். ஆனா இன்ஜினியரிங் ஆகணுங்கிறதுக்காக யாருமே இன்ஜினியரிங் சேர்றது இல்ல. யாரோ ஒரு வெள்ளைக்காரன் கண்டுபிடிச்ச சாஃப்ட்வேரை மனப்பாடம் பண்ணி கோடு எழுதி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி வேலைக்கு சேர்ந்து அங்க ஆன்சைட் போய் அப்ரைசல் வாங்கி சொந்த ஊர்ல ஒரு லேண்டா வாங்கி இஎம்ஐல ஒரு வீட்டை கட்டி வீட்டுக்குள்ள கல்யாணம் கட்டி நமக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டி எக்ஸாம் ஃபீஸ் கட்டி அதுங்களுக்கு ஒரு நாள் கல்யாணம் கட்டி கட்டின வீட்டுல ஒரு நாள் செத்து போறது, இவ்வளவுதானா நம்ம லட்சியம்? நான் பத்திரிகைகள்ல அடிக்கடி படிப்பேன். ஒரு கிராமத்து மாணவி சோலார் ஃபேன் கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒரு செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட் ஒரு வாட்டர் பைக் கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த கண்டுபிடிப்புகள்லாம் 10 வருஷம் கழிச்சு எங்கெங்க காணாம போகுது? குடும்பம், வேலை, நேரமின்மை, பொருளாதாரம், இப்படி எத்தனை எக்ஸ்கியூசஸ் சொல்லி நம்மள நாமளே ஏமாத்திக்க போறோம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்ல கிளாஸ்லயே டாப்பரா இருப்போம். வீட்ல தண்ணி மூட்டை ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணணும் தெரியாது, பிளம்பருக்கு கால் பண்ணுவோம். எப்படி படிக்கணும்ன்ற யோசனை விதைக்க வேண்டிய எஜுகேஷனல் சிஸ்டம் எப்படியாச்சும் படிச்சணுன்ற பயத்தை மட்டும் தான் விதைக்கிறது. டேய், நீ பெரிய இன்ஜினியரா வரணும்டான்னு நம்ம பையனை பார்த்து சொல்றோம். எப்பவாச்சும் நீ சிறந்த இனோவேட்டரா வரணும்னு அவனை உற்சாகப்படுத்திருப்போமா?
Hey, last bench, get out of the class.
Hey, by heart this theorem in 10 minutes.
Classroom or a fish market?
Cricket விளையாடுற எல்லாரும் சச்சின் ஆக முடியாது. ஆனா சச்சின் இருக்கும்போது தானே ஒரு MS Dhoni வந்தான், கோலி வந்தான். வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டு. இங்க தேவை நிறைய பயிற்சி, கொஞ்சம் முயற்சி. Wikipedia, Google search, cloud computing, எந்த வசதியும் இல்லாத அந்த காலத்திலேயே கல்லணையை கட்டினாங்க. ஆனால் டெக்னிக்கலி இன்னைக்கு கணக்கில் அடங்காத வசதிகள் இருக்கு, கட்டுமானங்களும் கண்டுபிடிப்புகளும் இருக்கா? குழந்தைகள் கையில் குட்டி குட்டி பலூன்கள் வந்தன. அந்த பலூனில் இருந்து ஹாட் ஏர் பலூன்ஸ், விமானங்கள், பாராசூட், ராக்கெட், சேட்டலைட் எல்லாம் வந்தன. வெறும் பலூனோடு திருப்தி அடைந்திருந்தால் நாம் வெறும் குழந்தைகள். ஆனால் பறத்தல் குறித்து கனவு கண்டு அதை கண்டுபிடிப்புகளால் சாத்தியமாக்கியதால் தான் நாம் மனிதர்கள். நியூட்டன் தலையில விழுறதுக்கு முன்னாடியே மில்லியன் கணக்கான ஆண்டுகள் ஆப்பிள் மரத்துல இருந்து கீழே தான் விழுந்துகிட்டு இருந்தது. ஆனா மேல இருந்து ஏன் கீழே விழுதுன்னு நியூட்டன் தலையில விழுந்த பிறகு அவர் யோசிச்சார். பூமிக்கு தியரி ஆஃப் கிராவிட்டி கிடைச்சது. இரும்புல செஞ்ச ஒரு ஆணி தண்ணியில போட்டா மூழ்குது, இரும்பிலேயே செய்த கப்பல் தண்ணிக்கு மேல மிதக்குது. ஆர்கிமிடிஸ் விதி. இந்த விஞ்ஞானிகள் ஏதோ வேற்றுக்கிரக வாசிகள் கிடையாது, உங்கள மாதிரி என்ன மாதிரி மனுஷங்க. அவன் கேள்வி கேட்டான், யோசனை பிறந்துச்சு. நம்மள யாருமே கேள்வியே கேட்க விடுறதுல, பதிலுக்கு நாம யோசிக்கிறதே இல்ல. வெறும் மார்க்குக்காக மட்டுமே வாழ்றதும் கறிக்கடையில பிராய்லர் கோழியா வாழ்றதும் ஒண்ணுதான். பேப்பர் போடுற ஒரு சாதாரண பையன் அந்த பேப்பருடைய ஹெட்லைன்ஸா வந்த வரலாற்றின் பெயர் தான் அப்துல் கலாம். இந்திய இன்ஜினியரிங் மாணவர்களுக்காக ஒரு போட்டியை நடத்துறாங்க. Agriculture, energy, water and environment, manufacturing technology and infrastructure, இந்த பிரிவுகள்ல பல புதிய கண்டுபிடிப்புகள் உங்ககிட்ட இருந்தா ஸ்கிரீன்ல தெரியிற இந்த வெப்சைட்டுக்கு போய் உடனடியா உங்க பேரை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஜெயிக்கிறது மட்டும் வெற்றி கிடையாது. இத்தகைய புதிய முயற்சிகளில் பார்ட்டிசிபேட் பண்றதே ஒரு மிகப்பெரிய வெற்றி. அடுத்த நாட்டு விஞ்ஞானிகளின் கண்டுபிடிப்புகளை படிப்பது இருக்கட்டும், அடுத்த கண்டுபிடிப்பு நம் மண்ணில் இருந்தே பிறக்கட்டும்.